மூலகத்துக்கு உள்ள என்ன இருக்கு? மூலகத்துக்கு உள்ள நான்கு வகையான அமிலங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது விஞ்ஞானம். அடினைன், தைமின், சைடோசின், குவானின், நான்கு வகையான அமிலங்கள் ஒவ்வொரு மூலகத்துக்கு உள்ளே இருக்கு. அந்த நான்கு வகையான அமிலங்கள் ஒன்று சேர்ந்த கலவைக்கு பேர் என்னது? அது பேர் என்னது? அதுதான் ஜீன், மரபணு. மரபணு பல கோடி மரபணுக்கள் ஒன்று சேரும். பல கோடி மரபணுக்கள் ஒன்று சேர்ந்ததுன்னா ஒரு குரோமோசோம். நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் ஒன்று சேரும் பொழுது ஒரு செல். ஆறாயிரம் கோடி செல்கள் ஒன்று சேர்ந்தது நம்ம. இப்ப புரிஞ்சுட்டா? இப்ப நம்ம எங்க இருக்கோம் இப்போ? இறைநிலை, இறைத்துகள், விண், மூலகங்கள், மரபணு. அப்படி நம்ம இப்படி வந்துடலாம். மரபணு, அப்புறம் என்னது? அப்புறம் குரோமோசோம், செல், திசுக்கள், உறுப்புகள், மண்டலம், பருவுடல். இப்போ இங்கேருந்து மேலே போகலாமா? கீழேருந்து மேலே போகலாமா? இப்போ எப்படி சொல்லலாம்? திருப்பி அப்படியே ரிவர்ஸ் பண்ணுங்க பார்க்கலாம். பருவுடல், மண்டலம், உறுப்புகள், திசுக்கள், செல்கள், குரோமோசோம், மூலகம், விண், இறைத்துகள், இறைநிலை. அப்போ ஆரம்பத்திலே இறைநிலையாக இருப்பது இங்க என்னவா இருக்கு? பருவுடல் என்கின்ற உயிராக இருக்கிறது. அப்ப அதைத்தான் சொன்னாங்க, அங்கே உயிர் என பேசப்பட்டது, அண்டத்திலே கடவுள் என பேசப்பட்டது, பிண்டத்திலே உயிர் என பேசப்படுது. அதான் மகரிஷி ஒரு பாட்டுல சொன்னார் இல்லையா, அண்டத்திலே கடவுள் என பேசப்படுபவர் பிண்டத்திலே உயிர் என பேசப்படுகிறார். இது யார் உணர முடியும்? கண்டத்தின் மேல் கருவில் நிலைத்தவர் அண்டத்துள் பிண்டத்துள் அவனையே காண்கிறார் அப்படின்னு மகரிஷி. அடுத்த ரெண்டு லைன் ஞாபகம் இருக்கா அந்த பாட்டுல? அங்க கடவுள்னு சொன்னா இங்க உயிருமா? இது யாரால உணர முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டத்தின் மேல் கருவில் நிலைத்தவர். கண்டம்னு நம்ம உடம்புல கண்டம் எது? விசுக்தி தான் கண்டம். கண்டத்துக்கு மேல என்ன இருக்கு? ஆகினை. கண்டத்தின் மேல் கருவில் நினைத்தவர், ஆகினையிலே உயிர் மீது மனம் வைத்து எவர் தவம் செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் வந்து அங்க கடவுள்னு இருக்கிறது, இங்க உயிர்னு தெரியும். அப்ப நம்மெல்லாம் அதெல்லாம் எப்போ உணர்ந்துட்டோம்? உணர்ந்துட்டோமா இல்லையா? நம்ம எல்லாமே நம்ம உணர்ந்துட்டோமே. அப்ப இந்த உடம்பு என்கின்ற வாகனத்தை நம்ம எப்படி வச்சுக்கணும்?
எப்படி வச்சுக்கணும் இந்த உடம்புன்ற வாகனத்தை? ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? நம்ம அக்கம் பக்கத்து வீட்டில் ஒரு மரணம் வந்துருச்சுன்னா அங்கே போய் நம்ம சொல்லுவோம், அழாதப்பா, விதிப்பா, நடந்து நடந்து போச்சு, ஏற்றுக்குப்பா. அதே நம்ம வீட்டு உள்ள வரட்டுமே, நம்ம ஏற்றுப்போமா? அதை எத்தனை பேர் நம்ம ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கோம்? நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா அடுத்தவனுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம்? ஏன்னா அட்வைஸ்ன்றது ஃப்ரீ தானே, யார் வேணா பண்ணிட்டு போயின்னே இருக்கலாம்ல அட்வைஸ்ன்றது, அப்படிதானே? நாமும் வாழ்க்கையிலே நம்மை பற்றி தான் சிந்திக்கணும். எங்கிருந்து வந்திருக்கிறோம், இப்ப இந்த பரு உடலா நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம் நம்ம. அப்ப இந்த பரு உடல் என்பது இப்பேற்பட்ட விந்தைகள் கொண்டது. அங்கே கடவுளாக இருப்பது இங்க வந்து பரு உடலாக இருக்கிறது. இந்த பரு உடலை வைத்துத்தான் அத்தனையும் நம்ம வந்து செய்யணும். இவ அத்தனையும் செய்யணும் இந்த பரு உடலை வச்சுதான். இந்த பரு உடலை வச்சுதான் நம்ம வாழ்க்கையே இருக்கிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? அப்ப அந்த பரு உடலை நம்ம சரியான முறையில வச்சுக்கணும். இப்ப இறைநிலையில இருந்து இது வரைக்கும் வந்திருக்கு இந்த பரு உடல், இதுதாங்க அடிப்படை. இது வந்து விஞ்ஞானம் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. இது வந்து வேதாந்த சித்தாந்தங்களிலே சொல்லப்படுகிறது. ஒரு மனிதன் என்பவன் இந்த பிரபஞ்சத்திலே மனிதன் என்பவன் ஒரு தாயினுடைய கருவறையிலே கருவாக உருவாகும் பொழுது அந்த மனிதனுக்கு எண்பத்தி நான்கு வினைப்பதிவுகள் இருக்கிறது. இந்த எண்பத்தி நான்கு வினைப்பதிவுகள் உடைய ஒரு மனிதன் அவன் யாருன்னு கேட்டீங்கன்னா அவன் தான் ஏழாவது தலைமுறை. அந்த ஏழாவது தலைமுறை யாரு? நாம தான். நம்ம தான் ஏழாவது தலைமுறை. இந்த எண்பத்தி நான்கு வினைப்பதிவுகள் ஒரு மனிதனுடைய உடலிலே எப்படி பிரியுது அப்படின்னு சித்தாந்தங்கள் சொல்கிறது. தாயினுடைய கருவறையிலே அந்த கருவாக அது உருவாகும் பொழுது, தாயினுடைய கருவறையிலே கருவாக உருவாகும் பொழுது, எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கங்க, இந்த விந்து நாதத்தினுடைய தரமும் எண்ணிக்கையும் பொறுத்து தான் ஒரு கருவனுடைய ஆயுட்காலமே நிர்ணயிக்கப்படுகிறது. அதுக்கு தான் இந்த காயகல்ப பயிற்சி. உங்களுடைய அடுத்த ஜெனரேஷன், உங்களுடைய பசங்க, உங்களுடைய ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் இந்த காயகல்ப பயிற்சியை கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்றதுக்கு காரணம் இதுக்கு தான். புரியுதுங்களா? தாயினுடைய கருவறையிலே கரு உருவாகுது பாருங்க. எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, ஒரு கரு வந்து தாயினுடைய கருவறையிலே வந்து நாலாவது நாளே வந்து கரு உருவாயிடுச்சுன்னா அது வந்து கரு முட்டையா வளராது, உள்ளே இதுவாயிடும். அது ஒரு கரு ஏழாவது நாள் வந்து தாயினுடைய கருவறையிலே உருவாச்சுன்னா அது நாலு இல்லை அஞ்சாவது மாசத்துல வந்து அபார்ஷன் ஆயிடும் அந்த கரு.
ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தாயினுடைய கருவறையிலே பதினாலாவது நாளே கரு உருவானால் அது வந்து ஐம்பது முதல் எழுபத்தைந்து அல்லது எண்பது வயது ஆயுள். அதுதான் சராசரி மனிதன் சொல்றோம். அப்போ ஒரு கரு என்பது ஒரு தாயினுடைய கருவறையிலே பதினாலு நாட்கள் தான் அது வந்து கருவா உருவாகணும். அதுக்கு இந்த காயகல்ப பயிற்சி தான் ரொம்ப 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 உதவி செய்கிறது. இதே கரு ஒருத்தருக்கு வந்து பதினேழாவது நாள் உருவாச்சுன்னா அதுதான் வந்து கருவிலே திருவுடைய குழந்தையாக பிறக்கும். அப்பாவும் அம்மாவும் காயகல்ப பயிற்சி செய்யறவங்க ரெண்டு பேர் இணைய போறாங்க, புதுசா நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னா ரெண்டு பேருக்குமே காயகல்ப பயிற்சி பிராக்டிஸ் பண்ணியிருந்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிறக்கின்ற குழந்தை கருவிலே திருவுடைய குழந்தையாக பிறக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், அறிவாட்சி திறம் இன்டலெக்சுவல் நாலேஜ் அதிகமா இருக்கும், அபரீதமா இருக்கும். சின்ன வயசுலேயே சாதனைகள் புரிவார்கள் அவர்கள்லாம். அத மாதிரி ஒரு சந்ததி நம்ம குடும்பத்துக்கெல்லாம் வேணுமா வேணாமா? நமக்கு வேணும், அதானே வேணும் நமக்கு. நம்ம எது நம்மளுடைய எதிர்பார்ப்புலாம் எப்படி இருக்கு? அப்படிதானே இருக்கு. அப்போ ஒரு தாயினுடைய கருவறையிலே ஒரு கரு உருவாகும் பொழுது முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த எண்பத்தி நாலு பதிவுகள்ல முதல்ல அம்மா தான் பதினாலு பதிவுகள் கொடுப்பாங்க. அம்மா தாய், அப்பா வந்து பதினாலு பதிவுகள் கொடுப்பாரு. இந்த அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இருபத்தி எட்டு பதிவுகள் முதல்ல கொடுப்பாங்க. இந்த இருபத்தி எட்டு பதிவுகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தாயானவர் தான் தன்னுடைய அம்மா கிட்ட தாய்ப்பால் குடித்த நாள் முதல் கொண்டு அவருடைய கருவறையிலே இந்த கரு உருவாகின்ற நாள் வரைக்கும், அந்த க்ஷண நேரம் இருக்கு பாருங்க, கரு உருவாகுது பாருங்க, அது வரைக்கும் இந்த தாய் உணவின் மூலமாக என்னென்ன குணங்கள் வைத்திருந்தாரோ, உணவு சாப்பிட்ட உணவு சத்குண உணவா, ரஜோகுண உணவா, தாமச குண உணவா, அந்த உணவின் மூலமாக என்னென்ன குணங்கள் இருந்ததோ அத்தனையும் அம்மா கொடுத்துருவாங்க. அத்தனையும் சொல்லுவாங்கல்ல, அவங்க அம்மா மாதிரியே பாரு, காரம் எவ்வளோ சாப்பிடுது பாரு அது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் அம்மா கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அப்பா வந்து சின்ன வயசுல இருந்து தன்னுடைய தாயின்கிட்ட இருந்து அந்த தாய்ப்பால் சால்ட்டை முதல் கொண்டு அப்பாவனுடைய அந்த விந்து உயிர் துளி தாயினுடைய கருவறையில போய் இணைஞ்சது பாருங்க, அந்த நேரம் வரைக்கும் அப்பா உணவின் மூலமாக என்னென்ன குணங்களை கொண்டிருந்தாரோ அது இந்த குழந்தைக்கு வந்துடும். இப்போ இப்ப எண்பத்தி நாலு பதிவுகளிலே முதல் இருபத்தி எட்டு பதிவுகள் உணவின் மூலமாக வரக்கூடிய பதிவுகள். அந்த உணவின் மூலமாக வரக்கூடிய எண்பது சதவிகிதம் இருபது சதவிகிதம். நேற்று நம்ம பார்த்தோமா கர்மா தியரி, எண்பது சதவிகிதம் இருபது சதவிகிதம். இந்த கர்மா தியரி என்பது எண்பது சதவிகிதம் உடல் சார்ந்த பிரச்சனைகளாகவும் இருபது சதவிகிதம் மனம் சார்ந்த பிரச்சனைகளாகவும் நமக்கு வரும். இப்போ இந்த பதினாலு அம்மா கொடுத்தாங்க பாருங்க, இத்தோட அம்மாவனுடைய கணக்கு முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து பதினாலு வந்து உணவு மூலமா கொடுத்தாரு. அப்பாவினுடைய குணங்கள் மூலியமாக அப்பா வந்து இன்னொரு இருபத்தொன்னு கொடுப்பார். அப்பாவே அப்பாவினுடைய அப்பா தாத்தா பதினஞ்சு கொடுப்பார். தாத்தாவினுடைய அப்பா கொள்ளு தாத்தா பத்து பதிவுகள் கொடுப்பார். கொள்ளு தாத்தாவினுடைய அப்பா ஆறு பதிவுகள் கொடுப்பார். கொள்ளு தாத்தாவினுடைய தாத்தா மூணு பதிவுகள் கொடுப்பார். கொள்ளு தாத்தாவினுடைய கொள்ளு தாத்தா ஒரு பதிவு கொடுப்பார். அப்ப இது மொத்தத்தையும் கூட்டினீங்கன்னா எண்பத்தி நாலு பதிவுகள் வரும். அப்போ இதுல இன்னைக்கு நம்ம வந்து இப் இப்படி வந்து ஒரு உடம்போட இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கிற வினை பதிவுகள், கர்ம வினை பதிவுகள்ல பதினாலு பதிவு மட்டும்தான் அம்மா, எழுபது பதிவு தான் அப்பா. அப்ப அம்மா பங்கு கிடையாது, அப்பா பங்கு தான் அதிகம். ஆனா நம்மளாம் என்ன சொல்றோம், இந்நேரத்தை நீ பிள்ளைய பெற்று வச்சிருக்கிறேன்னு அவங்கள கேட்கிறோம் நம்ம. இதைத்தான் நான் சொன்ன, போன உடனே சண்டை போடக்கூடாது, நீ தான் எழுபது நான் பதினாலு. இது விஞ்ஞானம் ஆராய்ச்சி செய்கிறது இன்னைக்கு. விஞ்ஞானம் இன்னைக்கு இது வந்து சித்தாந்தங்களே சொல்றாங்க. இந்த அடி இந்த அடிப்படையில தான் கரு உருவாகுது. ஒன்னாவது தலைமுறையில் ஒரு பதிவும், ரெண்டாவது தலைமுறையில் மூன்று பதிவுகளும், மூன்றாவது தலைமுறையில் ஆறு பதிவுகளும், நான்காவது தலைமுறையில் பத்து பதிவுகளும், ஐந்தாவது தலைமுறையில் பதினைந்து பதிவுகளும், ஆறாவது தலைமுறை என்று சொல்லுகின்ற தந்தையின் மூலமாக இருபத்தொன்னு பிளஸ் ஒரு பதினாலு முப்பத்தைந்து பதிவுகளும், தாயினுடைய பதிவுகளாக ஒரு பதினான்கும் சேர்ந்து ஆக மொத்தம் எண்பத்தி நான்கு பதிவுகளாக உருவெடுத்து இங்கே கம்பீரமாக வீற்றிருக்கிறோம் நம்ம எல்லாம். அதுல என்னென்ன நல்லது இருக்குதோ, என்னென்ன கெட்டது இருக்குதோ, அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு. இப்ப இந்த சொத்து வந்துருச்சா? இப்ப நம்ம கிட்ட இருக்கிற பெரிய சொத்து எது? அம்மா கொடுத்த ரெண்டு ஏக்கரோ அப்பா கொடுத்த ரெண்டு கிரவுண்டெல்லாம் கிடையாது. இந்த எண்பத்தி நாலு பதிவு தான் பெரிய சொத்து. அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் இந்த முன்வினை அறுத்து, இதோ இருக்கு பாருங்க, இந்த முன்வினை இருக்குது பாருங்க, எப்படி எப்படியோ இருக்கும் அதெல்லாம். இந்த முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை.